നീ ആ മാഷോട് എന്താ കാണിച്ചത്?
സ്കൂളിന് പുറത്തേക്ക് ഞാൻ ഇവിടെ നല്ലപോലെ രീതിക്ക് സ്കൂളിന് പുറത്തിറങ്ങി
നീ പുറത്തേക്ക് ഇറങ്ങി നീ എന്താ ചെയ്യാ?
ഞാൻ സത്യം ഞാൻ പോവുള്ളൂ. ഞാൻ അങ്ങനെ ഒരു സ്വഭാവം ഉണ്ട് സാറേ. ഞാൻ 10 പഠിക്കുന്ന വെച്ചാൽ മതി. നിങ്ങള് കുറെ വീഡിയോ കടത്തി എന്ത് തേങ്ങ മാങ്ങ കാട്ടി. ഞാൻ പറയും ഇന്ന ഇതിന്റെ ഉള്ളിൽ മെന്റലായിട്ട് ഹരാസ്മെന്റ് വീഡിയോ ഒക്കെ എടുക്കണേ. സാറിനൊക്കെ ഇനി എവിടെയെങ്കിലും പുറത്ത് കിട്ടിയാ തീർക്കും. ഞാൻ കൊന്നിട്ട് പറഞ്ഞ കൊന്നിടും. നിന്റെ ഫോൺ കൊണ്ടോ? എന്റെ ഫോൺ കൊണ്ടോ?
ஒரு +2 மாணவன் தன்னுடைய மொபைல் ஃபோனை பிரின்சிபல் சார்கிட்டேருந்து கேட்கக்கூடிய ஒரு காட்சியத்தை நீங்கள் பார்த்தீங்க. அந்த மாணவன் பேசுகின்ற விதமும் அவன் அமர்ந்திருக்கக்கூடிய அந்த தோனியும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பார்ப்பவர்களுக்கு வெறுப்பும் கோபத்தையும் ஏற்படுத்தும். ஆனால் எனக்கு இந்த மாணவன் மீது பரிதாபம் மட்டுமே தோன்றுகிறது. ஒரு அடிமுட்டாளாக அவர் இருக்கிறாரே அப்படிங்கிற ஒரு பரிதாபம் தான். இந்த நிகழ்வானது வந்து நம்ம பக்கத்தில் இருக்கக்கூடிய palakkad மாவட்டத்தில் ஒரு பள்ளிக்கூடத்தில் நடந்தது. +2 மாணவன் தான் இந்த மாதிரி பிஹேவ் பண்ணுது. நமக்கு நன்மையே சொல்லித்தரக்கூடிய ஒரு ஆசிரியரிடம் வந்து இவ்வளவு கீழ்த்தரமாக நம்ம வந்து பிஹேவ் பண்ணுறதுங்கிறது கண்டிப்பாக ஒரு அடிமுட்டாள்கள்னால மட்டும்தான் இதெல்லாம் முடியும். நிறைய இளைஞர்கள் வந்து கண்டிப்பாக இந்த மாதிரி பிஹேவ் பண்ண மாட்டாங்கங்கிறத என்னோடய நம்பிக்கை. ஒரு சில இளைஞர்கள் வந்து இந்த மாதிரி அங்கங்கே இருக்கத்தான் செய்கிறாங்க. அவங்களுக்கு கண்டிப்பாக நம்ம கவுன்சிலிங் கொடுத்து வந்து எது சரி, எப்படி பிஹேவ் பண்ணணும், கல்வியினுடைய முக்கியத்துவம் என்ன, பெரியவர்களுக்கு நம்ம வந்து எப்படி மரியாதை கொடுக்கணுங்கிறத முதல்ல கற்றுக் கொடுக்கணும். ஸோ எந்த இளைஞர்களும் இந்த மாதிரி பிஹேவ் பண்ணாதீங்க. அது உங்களுடைய அடி முட்டாள்தனத்தை காட்டிவிடும். நீங்கள் எல்லோரும் புத்திசாலின்னு நான் நினைக்கிறேன். ஸோ எல்லோருக்கும் இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள். நன்றி.